அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோ யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் சொர்ண கட்டி இருக்காங்க பாருங்க ஹிந்துக்கள், அவங்களுக்கான வீடியோ தான் இது. எல்லா ஊர்லயும் ஒருத்தன் இருப்பான், ஒருத்தன் இல்ல பல பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட இந்த வீடியோவை கண்டிப்பாக கொண்டு சேர்க்கணும். நான் இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த ஒரு வீடியோவை அவங்க கிட்ட கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்தே ஆகணும். ஏன்னா ஹிந்து மதத்தின் மீது திமுக தொடர்ந்து, திமுகவை சேர்ந்த அல்ற சில்லறைகள் எல்லாம் தொடர்ந்து தாக்குதல் நடத்துறதுக்கு தைரியம் கொடுக்கிறதே இந்த கழுசடைகள் தான். இந்த கழுசடைகள் தான். இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கார்த்திகை மாசம் வந்துச்சுன்னா அப்படியே டிப் டாப்பா கிளம்பிடுவாங்க, பட்டை போடுவாங்க, விரதம் இருப்பாங்க, கடுமையா இருப்பாங்க. அவங்கள பார்த்தா நமக்கே ஒரு சமயம் வந்து சந்தேகம் வரும், டேய் நீ உண்மையிலே திமுகல இருக்கியா இல்லை நீ எங்கடா இருக்கியா அப்படின்னு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு பயபக்தியா இருப்பான். ஆனா அதே நேரத்துல மாலையை போட்டுட்டு பக்கத்து தெருவில் வந்து தீக்காக்காரன் ஒருத்தவன் நம்ம வணங்குற ஐயப்ப சாமியும் நம்ம கடவுளையும் கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருப்பான். அங்கேயும் போய் உட்காந்து கை தட்டிட்டு இருப்பான். கொஞ்சம் கூட சூடு சொர்ணையேற்று இருக்கிற ஜென்மங்கள் எல்லா ஊர்ல இருந்துட்டு இருக்கு. அவனுங்களுக்கு தெரியல அவங்க பண்ற விஷயம் எப்படிப்பட்ட விஷயம் தெரியுமா? இந்த சாப்பாடு தட்டுல எல்லா கூட்டு எல்லாம் அப்படியே அறுசுவை உணவுகளும் அப்படியே பக்காவா வச்சுட்டு பக்கத்துல ஒரு மலத்தை வச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி செயல்களை தான் திமுகவில் இருக்கிற சூடு சொர்ணயற்ற ஹிந்துக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லயும் பண்றாங்க. இப்ப பாருங்க, இந்த கலைவாணி அப்படிங்கிற கல்சடை எல்லாரும் இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒரு 90% ஹிந்துக்கள் மக்கள் வந்து சபரிமலைக்கு போறாங்க, ஐயப்ப சாமியை வணங்குறாங்க, இறை நம்பிக்கையோட இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடவுளை பத்தி ஒரு கல்சடை தவறா பாடி இருக்கு. அதை பத்தி எவனுமே கண்டுக்கவே இல்லை. குறிப்பா அந்த திமுக அரசாங்கத்தையாவது நீங்க ப்ரெஷர் பண்ணலாம்ல, எப்பா நாங்களும் சாமி கும்பிட்றோம்ப்பா, திமுக காரணம் இருந்தாலும் நாங்க சாமி கும்பிடுறோம், நடவடிக்கை எடுக்கலாம் எடுங்க அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனா அது கூட சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு சொர்ண ஏற்றி கிடக்குறாங்க. இன்னும் ஒரு சிலவங்கள்ட்ட நம்ம போய் கேட்டேன், டேய் என்னடா ஏன்டா அப்படி சொர்ண ஏற்றி இருக்கியா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க சொல்றாங்க, தளபதி ரொம்ப நேர்மையானவர், அவர் வந்து எல்லா மதத்தையும் சரிசமமாக தான் பார்ப்பாரு அப்படின்னு வண்டியை ஓட்டுறாங்க. ஏண்டா பைத்தியக்காரங்கள, கஸ்தூரியை இந்தியா முழுவதும் தேடி வந்து பிடிச்சிட்டு வர தெரிஞ்ச இந்த அரசாங்கத்துக்கு இந்த உள்ளூர்ல இருக்கிற ஐயப்ப சாமியை பத்தி தவறா பேசினவன், முருகபெருமானை பத்தி தவறா பேசினவன், சிவபெருமானை பத்தி தவறா பேசினவன் எல்லாம் உள்ளூர்லயே கை கட்டுற தூரத்துல இருக்கான். அவனை கைது பண்ண தெரியாதா? இவனுங்களோட அந்த திமுகவோட வேடம் தான் இது. இவங்க வந்து இந்து மதத்தை கொச்சப்படுத்தினா நமக்கு சிறுபான்மையர் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு கனவோட இருக்காங்க. அது கூட இந்த முட்டா திமுக பசங்களுக்கு, சொர்ணயற்ற ஹிந்துக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் இவங்களோட மிகப்பெரிய பலமே. இப்ப திமுகவில் இருக்கிற ஒரு கிறிஸ்தவரை எடுத்துக்கோங்களேன். ஒரு கிறிஸ்தவர் இருக்காப்புலன்னா அந்த இப்ப நம்ம சபாநாயகர் அப்பாவும் இருக்கார்ல, அவரையே எடுத்துக்கலாம். அவர் திமுகவில் இருந்தாலும் அவர் வந்து நாத்திகம் பேச மாட்டாரு. அவர் நாத்திகம் பேச மாட்டாரு. அவர் கிறிஸ்தவராகவே தான் இருப்பாரு. அத்தனைக்கும் மேல சபாநாயகராக இருந்துட்டு அங்க இருக்கிற மக்கள்கிட்ட போய் பேசுறாரு, உங்களால தான் இந்த பாதிரியார்கள் நினைக்கிறேன் அவங்கள்ட்ட போய் பேசுறாரு, உங்களால தான் இந்த அரசாங்கம் அமைஞ்சிருக்கு, நீங்க எப்பனாலும் ஸ்டாலின் ஐயாவை தொடர்பு கொள்ளலாம், அவருக்கே அது தெரியும் அப்படின்னு ஓப்பனா பேசுறாப்ல. அப்ப இவங்க பேசுற சமூக நீதி எங்க போச்சு, இவங்க பேசுற மத சார்பின்மை எங்க போச்சு அப்படின்னு எவனும் கேள்வி கேட்க மாட்டான். இதற்கு காரணமும் திமுகவில் இருக்கிற அந்த முட்டா சொர்ணயற்ற ஹிந்துக்கள் தான் காரணம். அவனுக்கு எதை பத்தியுமே கவலை கிடையாது, எதை பத்தியுமே கவலை கிடையாது. அப்பா தலைவர் வாழ்க, அப்படி வாழ்க, இப்படி வாழ்கன்னு கோஷம் போட்டா மட்டும் போதும். நேத்து கூட திமுகவை சேர்ந்த ஸ்ரீவித்யா அப்படிங்கிற கல்சடை எவ்வளவு தெனாவிட்டு இருக்கு பாருங்க. இதை திமுகவில் இருக்கிற இந்த சொர்ணக்கட்ட ஹிந்துக்கள் இருக்கீங்கல்ல, மாலை போட்டு சபரிமலைக்கு போவீங்களே, அவங்க எல்லாம் நிச்சயம் வந்து நீங்க எல்லாம் பார்க்கணும். என்ன காரணம்னா, அந்த கல்சடை என்ன பதிவை போட்டிருக்குன்னா, இந்த நீங்க வந்து கஸ்தூரியெல்லாம் அப்படி கைது பண்ணீங்கல்ல, ஏன் வந்து ஐயப்ப சாமியை தவறா பேசுனா கலைவாணியை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்ட உடனே, அதாவது கஸ்தூரி மேல தெலுங்கு பேசுற மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதே மாதிரி கலைவாணி மேல ஐயப்ப சாமி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணட்டும், அப்ப நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு தெனாவுட்டா பேசியிருக்கு, தெனாவுட்டா பேசியிருக்கு. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க நடவடிக்கையே எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத அப்படியே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி எவனாவது ஒருத்தன் சிந்திச்சிருக்கீங்களா? திமுகவில் இருக்கிற ஹிந்துக்கள் எவனாவது ஒருத்தன் வந்து சிந்திச்சிருக்கீங்களா? இப்ப திமுகவில் இருக்கிற ஹிந்துக்கள் இதெல்லாம் தட்டி கேட்டு உணர்வுள்ள ஹிந்துக்களா மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டாலின் அவர்கள் தவறாம வந்து விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லுவாப்புல, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவாப்புல, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவாப்புல. ஏன்னா அவங்களுக்கு தேவை அதிகாரத்தை எப்படியாவது நம்ம வந்து அப்படியே கைப்பற்றி அதை வச்சு நாலு காசு பார்க்கணும் அப்படிங்கிறதா இவங்களோட ஒட்டுமொத்த விருப்பமா இருக்கு. இவங்களுக்கு எந்தவித கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, அது வந்து வேற கதை. ஆனா இவங்க வந்து ஒரு சாராரை வந்து மகிழ்ச்சியா வைக்கிறதுக்கு ஹிந்து மதத்தோட நம்பிக்கையை கொச்சப்படுத்தணும் அப்படின்னு பயங்கரமா கிளம்பி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த நாத்திகவாதிகளுக்கு வேற வேலையே கிடையாதா? ஏண்டா நீ நாத்திகம் பேசுறனா அதே நாத்திகம் எல்லா மதத்துக்கும் பொருந்தும்ல, அது எப்படி ஹிந்துக்களுக்கு மட்டும் நாத்திகம் பொருந்தும், மற்ற மதத்துக்கு நாத்திகம் பொருந்தாது அப்படின்னு எப்படி நீ வந்து நிலைப்பாடை எடுப்ப? இது வந்து கேவலமா இல்லையா? திமுகவில் இருக்கிற ஹிந்துக்கள் நிச்சயமாக சிந்திக்க வேணும். சிந்திக்கலைன்னா தயவு செஞ்சு நீங்க என்ன பண்ணுங்கன்னா மாலையா போடாதீங்க. நீ நாத்திகவாதியாவே இரு, தப்பே கிடையாது. நாத்திகவாதியா இரு, நீ ஈவே ராமசாமியோட அடிவேடியாரு, யாருக்குமே கவலை கிடையாது. ஆனா நீ மாலை போட்டு ஐயப்ப சாமி கோயிலுக்கெல்லாம் போவேன், திமுகவுக்கு தான் சொம்படிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு இருந்தா அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது. அது சோத்தோட சேர்த்து மலம் சாப்பிட்றதுக்கு சமம். இனிமேயாவது இந்த திமுகவில் இருக்கிற சொர்ணக்கட்ட ஹிந்துக்கள் கொஞ்சமாவது சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டு கொஞ்சம் சூடு சொரணையோட இருங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.